சொல்லுவேன்.
ட்ரம்ப் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் வந்து இத்தனை நாட்களா வந்து இந்த நாடுகள்ல நம்ம கிட்ட சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவிலிருந்து அதிகமாக நம்ம வந்து இறக்குமதி பண்றோம், ஆனா நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்து ஏற்றுமதி பண்றது ரொம்ப கம்மி, அந்த ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாதத்தை சொல்றாரு. ஆனா அதிக அளவுக்கு இந்தியாவில இருந்து இறக்குமதி பண்ணாலும் அதுல அதிகமா பலனடையது அமெரிக்கா தானே.
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துட்டு இந்தியாவிலேருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுது இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதோட $45.7 billion. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுறது வந்து இப்போ நம்ம அக்ரிகல்ச்சர் இது பண்ணுறோம்னா நமக்கு அதில் ஒரு பெரிய ஒரு நமக்கு அதுக்கான நிலப்பரப்பு இருக்குது, அதுக்கான வளங்கள் இருக்குது, அதுக்கான லேபர் இன்டென்சிவாக நமக்கு நிறைய விஷயங்கள். பட் அமெரிக்காவுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவங்க எக்கானமி அப்படிங்கிறது எதன் சார்ந்து அவங்க பொருளாதாரம் பில்டு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ எப்படி நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், சில பார்ட்டிஸ் ஐடியாலஜி பேஸ்டாக இருக்குமோ, அந்த ஐடியாலஜிலேருந்து விலகி போகும்போது அந்த பார்ட்டி டிசப்பியர் ஆகும் அப்படின்னு பொலிட்டிக்கலாக நீங்கள் பார்க்கும்போது சொல்கிறீங்க. அதே மாதிரி ஒரு கண்ட்ரி எதன் சார்ந்து ஒரு பொருளாதாரத்தை கட்டமைச்சிருக்கோ அதுலேருந்து விலகும் போது அவங்க பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இப்போ இதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. இதுல ஒரு குறிப்பிட்ட ஸ்கேல் மட்டுமே வச்சு நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்ல முடியாது. இது வந்து அவங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெட்டாரிக்கான நெரேட்டிவாக தான் பயன்படுத்துறாங்க. என்னன்னா வந்து நம்ம பாதிக்கப்பட்டோம், நம்ம இப்படி பண்றோம். நம்ம என்ன சொல்றோம், ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது ரொம்ப நேச்சுரல். இப்போ உங்களுக்கு வந்து என்னன்னா, நீங்க மொத்தமா ஏர்ன் பண்ற இன்கம் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் மைனஸ் எவ்வளோ தூரம் ட்ரேட் டெபிசிட்டோ இல்லை ப்ளஸ் ட்ரேட் சர்ப்ளஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜிடிபியோட கால்குலேஷன். அப்போ இந்த இடத்துல நீங்க ட்ரேட் சர்ப்ளஸ் வரணும் அப்படின்னா நீங்க ரெண்டுமே பண்ணணும். நீங்க அதை வந்து அதாவது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, நீங்க உங்க குட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து காஸ்ட் எஃபிஷியன்ட்டா காம்படிட்டிவா இருக்கணும் குளோபல் மார்க்கெட்ல. அதுக்கான செட்டப் சைனா கிட்ட இருக்கு, உங்ககிட்ட இருக்கா? இதுதான் கேள்வி. இல்ல அப்படிங்கிற போது நீங்க அதை பில்டு பண்ணணும். நீங்க அதுக்கு ஒரு 10-15 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி பில்டு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாம அடாவடித்தனமா ஏய் நீ இப்படி குறை, நீ இந்த மாதிரி இது பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு ரீபர்கஷன்ஸ் தான் வரும். இதனால அவங்களுக்கு பெரிய ஷார்ட் டேர்ம்க்கு ஒரு பூஸ்ட் இருக்கும். ஷார்ட் டேர்ம்க்கு சூப்பராக பாருங்க, இவ்வளோ டேரிஃப் எங்களுக்கு வந்துருச்சு, நாங்கள் 3 மடங்கு டேரிஃப் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, போன வருஷம் இதே ஜூன் மாசத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் 3 மடங்கு டேரிஃப் வாங்கியிருக்காங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.